போறது நம்ம கவனிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ம்
ஸோ அது வந்து போறது எப்படி, அது எப்படி வருது? அது வைப்ரேஷனா? இன்னொருத்தருடைய எண்ணங்களோட பதிவு நமக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நமக்கு வர்றதுங்கிறது நம்முடைய தாட்டு தானே. இந்த தாட்டு வருது, தாட்ல இருந்தா Emotionsஸ் வருது.
ஆமா, தாட்டு திடீர்னு மலையில இருந்து கீழே விழுற மாதிரி இருக்கு, அப்படி அப்படியே ஒரு ஏதோ ஒரு பக்கம் இது போயிட்டே இருக்கு.
இதுதான். இது என்ன தாட்டு வந்தாலும் சரி, அந்த தாட்டு வந்து அது வந்து மலையில இருந்து கீழே உள்ள மாதிரின்னு சொன்னா தேவையில்லாம வர்றது.
ஆமா
தேவையானது வர்றது. ஒரு நண்பர் தான் வராருன்னு வச்சுக்கோங்களேன், நண்பரை பத்தி தாட்டு வந்தா தான் நண்பருங்கிறதே உங்களுக்கு ரெகனைஸ் பண்ண முடியும். இப்ப நண்பரை பாத்தீங்கன்னு சொன்னாலே நண்பரை பத்தி தாட்டு வருது, அந்த தாட்டு தான் அவரை ரெகனைஸ் பண்ணுது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
அவரை ரெகனைஸ் பண்றதுக்கு பேரே ஒரு தாட்டு தான் அது.
இல்ல இது நெறிப்படுத்தி கரெக்டா அந்த தாட்டை மட்டும் வச்சுக்கிறத எப்படி பண்ண முடியும்? அது அது எல்லாமே வந்துட்டு போயிட்டு தான் இருக்குமா?
இல்ல, அது வந்துட்டு போட்டோம், அது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம். இப்போ உங்களுக்கு வந்து இல்ல, அது அதனுடைய இயல்பு.
அது எப்படி வருதுன்னு கேக்குறேன். அது எப்படி வருதுன்னு கேட்டா,
அது இப்போ ஒரு கடல்ல அலை அடிக்கிற மாதிரியோ அல்லது ஒவ்வொன்றுக்கும் அது ஒரு டிஃபால்ட்டா உள்ளது, அது வரதான் செய்யும்.
அது இயற்கையான விஷயம் தான். அது எங்க போய் இருந்தாலும் வரதான் செய்யும். ஸோ மெடிடேஷன் அது இல்லாம இருக்க
இல்ல, அது டெம்பரரியா தானே இருக்கிறது. இல்லாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்ல முடியாது. நீங்க அது இருந்து இப்ப இப்ப நான் இப்ப வந்து தாட்டே வந்து நல்லது இல்லைன்னா இயற்கையில அப்படி அமைச்சிருக்கவே மாட்டாங்க. தாட்டே இல்லைன்னா நீங்க எந்த இதுவுமே காரியமே பண்ண முடியாது. இப்ப மெடிடேஷன், ஆமா, நீங்க பயன்படுத்திக்கலாம்.
இயற்கையில இருக்கு, அது தேவையான எடுத்துக்கலாம், தேவைக்கு நம்ம பயன்படுத்தி
இப்ப நீங்க மெடிடேஷன்ல உட்காந்துக்கிட்டு தாட்டே இல்லாம இருந்தீங்கன்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? ஒரு வேலையும் செய்ய முடியாது. மெடிடேஷன்ல மட்டும்தான் உட்கார முடியும். தாட்டே இல்லாம மட்டும்தான் இருக்க முடியும். வேற எந்த வேலைக்கும் நீங்க லாய்க்கப்பட மாட்டீங்க. அப்போ நீங்க வேலை செய்யணும்னு சொன்னா தாட்டு வந்து தான் ஆகும்.
தாட்டை வேணும். தாட்டை வந்து நம்ம பயன்படுத்தணும், கருவியா பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, இல்லைன்னா இயற்கையை தாட்டை இல்லைன்னா இயற்கையை தாட்டை கொடுத்துருக்காரு.
ஸோ கருவியா பயன்படுத்தணும்.
ஆமா, கருவியா பயன்படுத்து.
இந்த உயிர் இறந்ததுக்கு அப்புறம் எங்க சார் போகுது?
இல்ல, இப்ப இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி சில கருத்துக்கள் வச்சுக்கிடலாம். இப்ப இதுல என்னன்னா சூக்ஷ்ம சரீரம் பிரிஞ்சு போகுதுன்னு சொல்றோம். அந்த சூக்ஷ்ம சரீரம் வந்து இன்னொரு பிறவிக்கு போகுது.
இன்னொரு பிறவிக்கு போதா?
பிறவி, ஆமா, பிறவி போற காரணமே என்னன்னா நாம விரும்புறதுனாலதான் பிறவி. கட்டாயப்படுத்தி பிறவி யாரும் கொடுக்கறது இல்லை. ஏன்னா நமக்கு வந்து பிறவி எடுத்தாதான் நமக்கு விருப்பங்கள் நிறைவேறும். இல்லைன்னா விருப்பங்களோட அந்த சூக்ஷ்ம சரீரத்துக்கு எல்லா அறிவும் உண்டு. இப்ப இருக்கிற அறிவு எல்லாமே உண்டு. ஸ்தூல சரீரத்துல பொறிகள் இருக்கு, சூக்ஷ்ம சரீரத்துல புலன்கள் இருக்கு. அதனால அந்த புலன் உணர்வுகள் எல்லாமே இருந்துட்டு தான் இருக்கும். மன உணர்வுகள் எல்லாமே இருக்கு. அது ஒரு மனோ சரீரம் தான் அது. அதனால நம்ம இப்ப இன்னும் தொடர்ந்து இருந்துட்டே தான் இருப்போம். அது இந்த பாடி போனாலும் நம்முடைய எக்ஸிஸ்டன்ஸ் இருந்துட்டே இருக்கும்.
அது என்ன சார்
இல்ல, அது எங்க வேணாலும் இருக்கலாமா. அது வந்து ஆவி ரூபம் தானே. மனசு வந்து எங்க வேணாலும் இருக்கலாம். அது அதுக்கு ஒரு உடல்ல தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அது அந்த அந்த கரணங்கள்னு சொல்லல, அந்த கரணங்கள் அந்த சுற்றுப்புற இதோட போயிட்டே இருக்கும்.
ஆமா,
அது அது மாறவே மாறாது.
அது வேற லெவல்ல பீயிங் போய்கிட்டே
இல்ல அது நம்ம இப்ப இருக்கு இருக்கணும்னா இருக்கலாம், போனா போயிடலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். அதுக்கு ஒரு இப்ப பாடிக்கு வந்து நம்ம ஒரு நடந்து போகணும், இல்ல பஸ்ல போகணும், ஏதாவது பண்ணா தான் போக முடியும்.
நம்மளால அது வியூ நம்மளால
அதுக்கு அப்படி போக வேண்டிய நினைச்சா நினைச்ச இடத்துக்கு போகலாம்.
வேதாத்திரி மகரிஷியில உள்ள ஒரு புதிய கொஸ்டின் அது என்ன அப்படின்னா, இப்போ இறக்குற தருவாயில ஒரு உயிர் வந்து அலை இயக்கத்தை அவங்க சொல்றாங்க. கரு அதுல வந்து என்ன அப்படின்னா, ஒத்த கருமையத்தோட அது வந்து என்ன ஆகிடுது அப்படின்னா, இப்ப இவங்க சாருக்கு ஃப்ரீக்குவன்சியும் அந்த இறந்து போன அந்த ஆன்மாவினுடைய ஃப்ரீக்குவன்சியும் ஒன்னா இருக்கு, அது வந்து அப்படியே கலந்துருது அவங்களுடைய அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம பிற மறுபிறப்பி அப்படி மறுபிறப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். பட் அந்த அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து ஒத்த எண்ணமுடைய ஒரு ஆளோட அது சேர்ந்துட்டு அது அந்த உடலோ அவரோடய இருந்துகிட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருந்துட்டு அது அதனுடைய அந்த ஆசைகள் அந்த விருப்பங்கள் எல்லாம் நிறைவுற்றதுக்கு அப்புறம் வான்காந்தத்தோட அது கலந்துருது அப்படின்னு அவங்களுடைய சுவாமிஜி வந்து இந்த புக்ல எழுதியிருக்கிறத நான் படிச்சிருக்கேன். பட் ஆனா நம்ம நம்ம சித்தாந்த கோட்பாட்டின்படி அந்த உடல் வந்து அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த உயிர் மறுபிறப்பு எடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம பாட்டுல நம்ம சொல்றோம். ஆனா இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ்ல திங்க் பண்ணும்போது பட் ஏதோ ஒரு சயின்டிபிக்கா அது ஒண்ணு நம்ம இயக்கிக்கிட்டே இருக்குது. அது என்னங்கிறது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழலா இருக்கு ஐயா.
இப்ப அது நமக்கு வந்து எது நமக்கு அறிவுக்கு பொருத்தமா நமக்கு தோணுதோ அதை எடுத்துக்கலாம். அது வந்து நமக்கு அனுமானிக்கிறது தானே. அவர் ஒரு வகையா அனுமானிக்கிறாரு, நம்ம சித்தாந்தம் ஒரு வகையா அனுமானிக்குது.
அனுமானிக்கிறாரு,
எந்த அனுமானம் உங்களுக்கு பிடித்தமா இருக்கோ அந்த அனுமானத்தை வச்சுக்கலாம். அதை வெரிஃபை பண்ண முடியாது.
வெரிஃபை பண்ண முடியாது. நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட்.
இப்ப நம்ம மற்ற நிறைய விஷயங்கள் பேசுறோம், இது வெரிஃபை பண்ணலாம்.
ஆ
இது நம்ம எந்த சித்தாந்தமும் வேண்டியதில்லை, யாருடைய இதுவும் வேண்டியதில்லை, நம்ம இறக்குற வரைக்கும் காத்திருக்க வேண்டியதில்லை.
ஆ ஆ
இன்னைக்கு இந்த கணக்குல நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால இதை நம்ம நம்ம நடைமுறை இதை வந்து நம்ம பாத்துக்கிடலாம்.
சரி,
இதெல்லாம் வந்து நமக்கு இறப்புக்கு பிறகு உள்ளதை வந்து ஏதாவது ஒரு கதை மாதிரி நினைச்சுக்கலாம். எந்த கதை எந்த கதை உங்களுக்கு பிடிச்சதோ அந்த கதையை நீங்க வச்சுக்கலாம்.
கதை மாதிரி
சரி, அந்த கதை
ஐயா ஐயா இன்னொரு கேள்வி. இப்போ நம்ம பிறக்கும் போதே இந்த கரு அமைப்புங்கிறத அத வந்து உண்மைதான் ஐயா. கரு அமைப்பு அமைந்துதான் அந்த குழந்தை வந்து பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்தந்த காலங்கள்ல இந்த கரு அமைப்பு வந்து அந்த தூண்டப்படுகிறது, இயக்கப்படுகிறது. ஆஹ் நம்ம சாமி கும்பிட்டாலும் சரி, சாமி கும்பிடலைனாலும் சரி, அதனுடைய செயல்கள் எல்லாமே எக்ஸிகியூஷன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஆஹ் அது நம்ம வேற சொல்ல போனா வேற நம்ம எந்த மாதிரியான பரிகாரங்களோ இல்ல எந்த மாதிரியான கோயில் வழிபாடுகளோ நம்ம நம்ம செஞ்சாலும் கூட அந்த காலகட்டத்துல அந்த கருவமைப்பு வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படியா உண்மைதானா?
கருவை மையமாக வச்சே எல்லாமே நடக்குங்கிறீங்க.
கரு கரு கூட குழந்தை உருவாகிறதா?
எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற. இல்ல, நம்ம உடம்புக்குள்ளேயே கருமையம்னு ஒரு பாக்ஸ் இன்பாக்ஸ் இருக்குது, உண்மைதானா? அதுக்கப்புறம் அதை கேட்டு அப்புறம் வரேன்.
உடம்புக்குள்ள கரு மையம் அந்த இதை சொல்றீங்க, உடம்புக்குள்ள கருமையம் யூனிட் ஒண்ணு இருக்குங்கிற மாதிரியா?
இருக்கு அப்படிங்கிறது உண்மைதானா?
சரி, அது அது எனக்கு அதை பத்தி ஐடியா இல்ல.
ஆ சரி, ஓகே.
அது அந்த அரும் கருமையம் என்ன பண்ணுதுங்கிறாங்க?
அந்த கருமையம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்தந்த காலகட்டங்கள்ல அந்த ஜீவன் வந்து என்னென்ன அந்த ப்ராசஸ அனுபவிக்கணுமோ அது எல்லாமே அந்தந்த காலங்கள்ல அது கண்டிப்பா அனுபவிச்சிரும்.
ம்
நம்ம எந்த கோயில் மூலமோ எந்த பரிகாரமோ எது பண்ணாலுமே அந்த மாதிரி நம்ம வந்து we cannot prevent it அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, இப்ப அதாவது எப்படின்னா நம்ம இதுகள்ல என்ன சொல்றதுங்கன்னா, நமக்கு வந்து மனோசரீரம்னு சொல்றோம், மனோசரீரம் சூட்சும சரீரம்னு சொல்றோம்.
ம் ம்
இந்த சூட்சும சரீரத்துக்கு ஆதாரமா இருக்கிறத காரண சரீரம்னு சொல்றோம், காரண சரீரம்னு சொல்றோம்.
ம் ம்
இந்த காரண சரீரத்துக்கும் ஆதாரமா இருக்கிறது வந்து காஸ்மிக் மைண்ட்னு சொல்றோம், மகத்துன்னு சொல்றோம், மகத் அல்லது காஸ்மிக் மைண்ட்னு சொல்றோம்.
ம்
எல்லாமே ஒன்னோட ஒண்ணு லிங்கா இருக்குது.
ம்.
இப்போ அவரு சொல்ற கர்மையங்கிறது வந்து அது ஒரு அந்த காஸ்மிக் மைண்டை சொல்றாரோ நினைக்கிறேன். அப்படி வரும்.
எனக்கு என்னமோ அந்த அதுலயும் ஒரு சின்ன இது என்னன்னா, எல்லா ஜீவன்களுக்கும், அதாவது ஆஹ் இந்த உலகத்தில் படைத்த வந்து எல்லா ஜீவன்களுக்கும் இந்த கருமையமே ஆதாரமாக இருந்து இண்டிவிஜுவலாவே இண்டிவிஜுவலாவே அந்த இன்பாக்ஸ்ங்கிறது it is already build up.
ம் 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 ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா சொல்றாரா? இண்டிவிஜுவலா சொல்றாங்கன்னா
அது வந்து இப்ப நான் வந்து டீச்சர் ஆகுவேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
ம்
நான் ஒரு நாள் கூட நான் டீச்சர் ஆகணும்னு நான் வாழ்க்கையில நினைச்சே பார்த்தது இல்லை. பட் நான் ஒரு சர்டன் ஸ்டேஜ்ல வந்து நான் ஒரு ஆங்கிள் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் இண்டஸ்ட்ரி சைடுக்குள்ள.
ம்
பட் ஆனா எனக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இதுதான் அப்படின்னு இது ஆல்ரெடி தீர்மானப்பட்டதா?
இல்ல, அப்படியே பண்ணினாலுமே கூட அது வந்து காஸ்மிக் மைண்ட்ல உள்ள ரெக்கார்டா தான் இருக்கும். ஏன்னா அது வந்து கர்மா சம்பந்தப்பட்டெல்லாம் காஸ்மிக் மைண்ட் தான், அது வந்து இண்டிவிஜுவல் மைண்ட்ல வராது.
ம் ம்
இண்டிவிஜுவல் மைண்ட்ல வந்து நம்முடைய கேரக்டர் மட்டும்தான் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, ஒரு அந்த கேரக்டர் மட்டும்தான் அதுல வரும்.
ஆமா. ம்
நமக்கு என்னென்னலாம் நிகழணும் வைக்கணுங்கிறதெல்லாம் காஸ்மிக் மைண்டோட ரெக்கார்டு.
ம்
அந்த ரெக்கார்டு படி நடக்கும். சரி, நம்மளோட சம்பந்தப்பட்டதுதான் இருந்தாலும் அது காஸ்மிக் மைண்டோட.
Cosmic mind.